சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் பொருளாளர் கு காளிதாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வெற்றி என்ற மூன்றெழுத்தில் எத்தனை அதிசயம், அதுவும் நம் வெற்றிக்கான ஒரு ரகசியம். மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பணிவான வணக்கம். அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கம். இவரது பேச்சை கேட்க இவரது பேச்சை கேட்ட முதல் நாளே நாங்கள் இவரது ரசிகர்கள் ஆனோம். இவர் தமிழ் பேசும் அழகை கண்டு உள்ளம் இன்புற்று கிறங்கி போனோம். இவரது பேச்சு எத்தனை முறை கேட்டாலும் தெவிட்டாத பேச்சு, வல்லமை கொண்ட வசீகர பேச்சு. தனது பொற்கரங்களால் மகளிர் சிறப்புகள் வெளியிட்டு விருதுகள் வழங்கி இளைய தலைமுறையினர் சரித்திரம் படைக்கும் ஆற்றல் கொண்ட தனது அற்புத பேச்சால் அனைவரையும் கவர்ந்த மதிப்பிற்குரிய துறைமுக தலைவர் ஐயா திரு சுனில் பாலிவால் இந்திய ஆட்சி பணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இவர் அன்பாக பேசும் அன்னை தமிழின் அருந்தவ புதல்வன், கனிவாக நடந்து உதவிகள் புரியும் கருணை நாயகன். இவ்விழாவில் மகிழ்வோடு கலந்து கொண்டு அருமையாக சிறப்புரை ஆற்றிய மதிப்பிற்குரிய முதன்மை கண்காணிப்பு அதிகாரி ஐயா திரு முரளிகிருஷ்ணன் ஐடிஏஎஸ் அவர்களுக்கு உளம் கனிந்த நன்றிகள். இவர் தடைகளை தகர்த்து திறம்பட செயலாற்றும் பொறுப்பான செயல் வீரர், சுணக்கம் இல்லாமல் சுறுசுறுப்பாக பணியாற்றும் துணிவுமிக்க தீரர். இந்நிகழ்ச்சியில் ஆவலோடு கலந்து கொண்டு அழகாக சிறப்புரையாற்றிய மதிப்பிற்குரிய செயலாளர் ஐயா திரு இந்திரனில் அஸ்ரா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இவர் தமிழ் மீது கொண்டிருக்கிறார் அளவு கடந்த மோகம். தூய தமிழில் பேசி தீர்க்கிறார் தமிழ் ஆர்வலர்களின் தாகம். ஆங்கிலம் கலக்காமல் அசத்தலாக பேசுவார், அழகான சொல்லெடுத்து சாமரம் வீசுவார். இவ்விழாவில் இன்முகத்தோடு பங்கேற்று சிறப்பாக சிறப்புரையாற்றிய மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்த சாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இவர் தமிழை மூச்சாக சுவாசிக்கிறார். தமிழ் இலக்கியங்களையும் படைப்புகளையும் உயிராக நேசிக்கிறார். தமிழுக்கு அயராது தொண்டாற்றுகிறார். பலரை உற்சாகப்படுத்தி அரவணைத்து போற்றுகிறார். இவ்விழாவில் உள்ளன்போடு கலந்து கொண்டு அருமையாக வரவேற்புரை வழங்கிய மதிப்பிற்குரிய தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா திரு நடராஜன் அவர்களுக்கு உளம் கனிந்த நன்றிகள்.
கணவன் மனைவி ஆகிய தம்பதியர் இருவரும் தமிழில் புலமை கொண்டிருப்பது அரிதிலும் அரிது, வியப்பிற்குரியது. தமிழ் அன்னையிடம் அத்தகைய வரத்தை அன்போடு பெற்று ஆளுமையோடு திகழும் இவ்விழாவில் நாவை சொக்கலிங்கம் விருது பெற்று விழாவை மேலும் சிறப்பித்த மதிப்புக்குரிய பேராசிரியர் திருமதி தாயம்மாள் அரவாணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். குறைவான கால அவகாசத்தில் நிறைவான பணியாற்றி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகளை தரமான நிகழ்ச்சிகளாக மாற்றி தமிழுக்கும் தமிழ்ச்சங்கத்துக்கும் பல மகுடங்கள் சூட்டி பெருமை சேர்க்கும் இவ்விழாவில் அழகாகவும் தெளிவாகவும் தொகுப்புரை வழங்கிய பொதுச் செயலாளர் திரு மாதுக்கண்ணன் அவர்களுக்கும் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். தமிழில் சிறந்த மதிப்பெண் பெற்று விருது பெற்ற மாணவ செல்வங்கள் உட்பட அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களுக்கு தொடர்ந்து நல்லதொரு உற்சாகமும் ஊக்கமும் தரும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெரியோர்களுக்கு உளம் கனிந்த நன்றிகள். இவ்விழாவில் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்த சகோதர சகோதரிகள், தொழிற்சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், இருக்கை வசதி, குளிர்சாதன வசதி, ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்தவர்கள், இவ்விழாவின் வெற்றிக்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்காற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை வழங்கிய காளிதாஸ் அவர்களுக்கும் நன்றி.